புரந்தர் என்றால் யார்?
பொன்னுலகத்தை ஆள முடியாத தேவகோமானுக்கு பொன்னன்னு ஒரு பேர்.
பொன்னுலகத்தை ஆள முடியாத தேவகோமான அம்சத்தாலே பாண்டு மகாராஜனுக்கும் தாய் குந்தாதேவி மாத்ராவின்னு சொல்ல முடியாது அம்மையர்க்கும் பிறந்தே என் பேரோ நடுவன்.
ஓ அம்மையர்க்கும் பிள்ளையாக பிறந்த
ஐயா என் பேரோ தெரியல.
ஓ இன்னும் தெரியல. என்னடா வேஷம் கண்டு வந்து தெரியல தெரியலன்னா யார்கிட்ட எழுதி எழுதி கொடுத்துருக்கா? தெரியல தெரியலன்னா நீங்க மாட்ட கட்டி முடியும்.
ஏய்! பிறந்தார் என்று நாமும் பகுதியாக படுத்திக்கோமே. ஏய், எத்தனை நீ மொத்தம் சொல்ல.
ஓ என்னத்தா?
முருகா, எங்களுக்கு மொத்தம் சொல்ல இனிதான் மகிழ்ச்சி கூற பங்குனி நீர தந்திகள் யாதவர் பயலுனாரி. எகுன வீரவனாக்கும் விஜயனும் பிறந்தான் என்று பகுன என்னுலாமோ பகுதியாய் படைத்திட்டோமே.
பங்குனி நிலத்துங்க.
யாதவர் வயலுநாளில் வெகுரு வருவனகும்
ஆஹா ஆ ஏய், இந்த புள்ள பிறந்ததுக்கு எம்மா வேலை நடந்திருக்கு போலுக்கு.
பங்குனி மாதம்.
சே சே, நீ என்ன உம்மா தான் புள்ள பார்த்தார?
அபாய வார்த்தை.
ஐயோ, அவன் புள்ள பார்க்கறதுக்கு அம்மா நாள் அவளை நீனுமோ எங்கனும் நிறுத்தம் சொல்ல இரு நிறுத்தால் மகிழ்ச்சி கூற பங்குனி.
32 அழகு பிறந்து ஆனால் அழகன் அர்ஜுனன்.
ஆஹா அப்பா, இந்த அர்ஜுனன் பேரை சொல்றதுக்கு 3 அடி பாட்டு பாடலாம் தெரியாம.
தாய், எங்க வாத்தியாருக்கு வாத்தியார் யாரு?
ஓ சாணார் பாலத்து வீரப்பன்.
சாணார்பலத்து வீரப்பன்.
யார் மேல்வாதி மாணிக்கத்துக்கு வாத்தியாரு சாணார் பாலத்து வீரப்பன். ஆ உனக்கு வாத்தியார் யார்?
எனக்கு வாத்தியாரு
நான் தான்.
மேல்வாதி மாணிக்கம்.
டேய், நான் தானே ஒரு பேர் இருக்கு பாலமுருகன் சொன்னாங்க.
தாய், மேல்வாதி மாணிக்கம்.
ஆமா ஆமா, சீட்டு கட்டி சூப்பரா விளையாடுவாரு.
இந்த வாத்தியார் தாய் ஐயா, அப்படி யார் யார் குரு தெரியுமா?
ஓ. ஆ. யார் யாரு?
எனக்கு யார் குரு தெரியுமா?
ஆ, யாருங்க?
அமைச்சரே.
எங்களுக்கு ஒரு வாத்தியார், உங்களுக்கு எத்தனை வாத்தியார்?
ஐயா, கிருபன் வித்தை கிருபனாகத்தானே முடியாது.
ஆமா.
துரோணாச்சாரி ஆசாரியத்திலே ஏக்கலைவன் இரண்டு ஆசாரியத்திலே வில்லரங்கேற்றம் கற்றாலும் ஐயா.
ஆ. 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 ஓ, கிருபாச்சாரி துரோணாச்சாரி.
ஆ.
கிருபாச்சாரியுடைய மச்சான் துரோணாச்சாரி.
ஆ.
அவர்கிட்ட மறுபடியும் ரெண்டாவது ஆசான் உங்களுக்கு துரோணாச்சாரி.
அப்படி வில்லரங்கேற்றம் கற்றாலும் பார்த்தான்.
ஆஹா. ஆ. ஆ.
துரியோனாவிட்டவன் செய்யாத சதியெல்லாம் செய்தான்.
பட்டவன் செய்தான்.
என்று என்ன செய்தான் என்றால்,
யா சொல்ல.
பார்த்தார்கள். அம்மா அம்மா சத்தமிடாதீங்க. துரியோனாவிட்டவன் பார்த்தான். துரியோனாவிட்டவன் பார்த்தான். நூதன முருந்தியை அரக்கு மாளிகை ஏற்படுத்தினான். அரக்கு மாளிகை ஏற்படுத்தி ஐவராஜாக்களை குடிபுற செய்து புரோஜனாலே தீட்டு கொளுத்த செய்தான். பார்த்தோம் நாங்கள் ஐவர் ராஜாக்கள் தாய் குந்தாதேவி ஆறு பேர்களும் ஒன்றாகத்தானே சேர்ந்து இதோ கனகென்ற சிப்பியினுடைய வார்த்தை கேட்டு திருநாட்டுடைய வார்த்தை கேட்டு நாங்களோ நிருபம் வந்தது, ஓலை வந்தது. அதை கண்டவுடனே அண்ணன் வீமாச்சா விட்டவர் முன்னறிவு படைத்தவர். முன்னறிவு படைத்தவர் பார்த்தவுடனே வாருங்கள், நமக்கோ நிருபம் ஓலை வந்திருக்கிறது அப்படி என்று நாங்கள் ஐவராஜாக்களும் தாய் குந்தாதேவியோடு சென்றோம். அப்படி செல்லும்படியான தருவாயிலே அரக்கு மாளிகையிலே புரோஜனாவிட்டவன் பார்த்தான். ஏதடா இது, நாம் துரியோனுக்காக பறித்து வந்திருக்கிறோம். இந்த படுபாவி ஐவர் ராஜாக்களை எப்படியாகிலும் இட்ட நிறைவேற வேண்டும், இதை கொண்டு குவிக்க வேண்டும் அப்படி என்று பார்த்தான் புரோஜனன்.
கண் விழித்தபடியாகத்தானே நாங்களோ இருந்தோம் தாய் குந்தாதேவியோடு. அந்த நேரத்திலே பார்த்தான் புரோஜனாவட்டம், என்னடா அவனையும் ராஜாக்களும் நித்திரை செய்கிறார்கள். அதில் நாம் நடுவன் மட்டும் வீமாச்சாவட்டவன் முன்னறிவு படைத்தவன், அவனோ அப்படி கண் விழித்தபடியாகத்தானே இருக்கிறான். அப்படி என்று அடைய வீமா வாருமடா, சிறிது நேரம் சென்று காட்டகம் விளையாடலாம், காட்டகம் சென்று வேட்டையாடலாம் அப்படி என்று ஒருவருக்கொருவர் வீரவேட்டை விளையாடினார்கள். அப்படி வீரவேட்டை விளையாடும் பொழுது வீமனாகப்பட்டவன் சோர்வடியாமல் வீரவேட்டையாடினான். புரோஜனாகப்பட்டவன் சோர்வடைந்து விட்டான். அடைந்து விட்டவுடனே வாருங்கள் ஐயா, அரண்மனை ஏகலாம், அரக்கு மாளிகை ஏகலாம் அப்படி என்று ஒற்றோட்டமாகத்தானே ஓடி வந்து இருக்க முடியாத தருவாயிலே புரோஜனாகப்பட்டவன் நித்திரையிலே இருந்து விட்டான். பார்த்தார் என் தமையன், அடா படுவாய் சண்டால சமுத்ரோகி, எங்கள் ஐவர் ராஜாக்களையும் என் தாய் குந்தாதேவியும் கொலை செய்த வந்தாயே படுவாய் அப்படி என்று என் தமையன் உபச்சடங்கெல்லாம் செய்து அந்த புரோஜனை தீட்டு கொளுத்தி பாதாள சுரங்க வழியாகத்தானே இடுமாவனம் எடுத்து இடுமனை கொன்று இடும்பியை மணந்து முன்னூத்தி மங்கலம் எடுத்து பகனை வரைத்து பாஞ்சாலபுரியிலே மறைவுத்தரித்திருந்தோம். பார்த்தான் பாஞ்சால மன்னன். என்ன உரைக்கிறான்? ஐயா குரு பெரியோர்களே, ஐயா குரு பெரியோர்களே, என் மன்னாதி மன்னர்களே, என் மகுடமுடி வேந்தர்களே, அவனையும் பார்த்தான் ராஜராஜாக்களே, வாருங்கள், வளையாத விலை வளைக்க வேண்டும், நாணி அறுக்க வேண்டும், அம்பாள் யாகத்திலே திருமணம் சுட்ட வேண்டும். அப்படி என்றால் அனைத்து போர்களும் கர்ணன், துரியோதனன், சகுனி, சல்லியன் அனைத்து போர்களும் ஓட்டோட்டமாக தலை ஓடி வந்து வளையாத வில்லை வளைத்து பார்த்தார்கள். வளைக்க முடியவில்லை. நானோ எழுந்திருந்தேன். ஐயா, இக்குலத்தாராயிருந்தாலும் இல்லை வளைக்கலாமா? இக்குலத்தாராயிருந்தாலும் இல்லை வளைக்கலாமா? நாணி அறுக்கலாமா? அப்படி என்று கேட்டேன். சாதி இரண்டு வழிய சாற்றங்கள் வேறில்லை. இக்குலத்தாராயிருந்தால் என்ன, வளையாள வளைக்கலாம், அம்பாள் யாகச்சேரி திருமணம் சூட்டலாம். அப்படி என்றால் அந்த நேரத்திலே நானோ எம்பெருமான் பாதத்திலே விளங்கி என் தாய் குந்தாதேவி பாதத்திலே விளங்கி என்ன செய்தேன் என்றால், தாய் வில்லவே வளைத்தேன். யாரோ ஒரு ஏழப்பா அப்பான் வளைய அளவில் வளைத்து விட்டானே அப்படி என்று அவனை 86 தாயாக்களும் துரியோதன முதல் கர்ணன் வரை ஏய்
ஆ என்று ஆ ஆ ஆ ஓ
அவனுக்கு கஞ்சி கொடுக்கணும் அவன் கொடுத்தான்.
யாரு?
அப்படி இருந்தாலும்
ஓட்டம்.
ஐயா இப்போது வெங்கடாச்சலம் ஐயா இறந்து விட்டாரே.
ஆமாம். ஆ.
அம்மா யாரும் சத்தம் போடாதீங்க. இந்த தெருக்கூத்து கலையிலே எங்கள் அப்பா என்னை நாடகத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு என்னை தூணில் கட்டி போட்டு கள்ளி வீட்டில் கவுரால கட்டி போட்டார்.
ஆ. ஆஹா. ஆ. ஆஹா.
கட்டி போட்டு என்னை அடிவதனமாக அடிக்கிறார்.
ஆ.
அப்போ அப்பா இறந்து போன வெங்கடாச்சலம்,
ஆ.
அதாவது கனகவேல் வெள்ளைக்கண்ணு இருக்காங்களே, இப்போ கனகவேல் ராசவன்யன் அவங்க வீட்டில் இவங்க குடும்பம் இருக்காங்க.
ஆமாம். ஆஹா. ஆ.
அந்த அம்மா
ஏய்,
அந்த நேரத்தில் எங்கள் அப்பாவை முருகேசான்னு கூப்பிடுவார் இவர்.
ஆ. ஆ. ஆஹா.
அவர் வெங்கடாலம்பார்.
ஆஹா.
அண்ணா முருகேசா அண்ணா, அந்த பையனை அடிக்காத அண்ணா.
அண்ணா. ஆ. ஆஹா.
என்னடா வெங்கடாலம், காடாம்பூரில் கொண்டு போய் பள்ளிக்கூடம் சேர்த்தேன், அது என்னன்னா கூத்தாட உண்டை சோறு வாங்கிட்டுங்க போகுது, என் பேரை கெடுக்குதுன்னாரு.
ஆ. ஆ. ஆஹா. ஆ.
ஐயா இவரே வந்து எங்கள் ஊரில் கர்ணமோட்ச நாடகம், எங்கள் அப்பாவும் இருக்கிறாரு.
ஆ. ஆஹா. ஆ.
இருக்கிற காலத்தில் கர்ணமோட்ச கர்ணத்தை பார்த்துட்டு பெருப்பரியாமத்து முருகேசன் பொன்னுருவி அன்னங்காரப்பூவி கோதன் ராமக்க பபுனு மடப்பட்டு ராதா மிருதங்கம் பார்த்துட்டு பத்தியா முருகேச உடையாட்சி எப்படி உன் பேரை சொன்னிய உலகம் பூரா பேர் எடுப்பான்னார்.
ஆ. ஆஹா. பாபுனு மிருதங்கம் ஆ. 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 ஆஹா.
அதான் நீர்மேல் குமரி நிலையிலாத காயம்
காயம்.
முருக கழியுதாடா நான் இங்கே கணக்கு பார்க்கிறேன். காலம் வந்தாலே இங்கே அட உரைத்தடா போய் நாடு முருகா, நான் உரைத்ததெல்லாம் இன்பாடு உமக்கு வெக்க கேடு இந்த கண்ட உறவா. அட பொக்குலடா பொருவாபு எப்ப புட்டியில் அவள் பாபு பொக்கமகி பொறிவாபு எப்ப அறிவாயோ.
ஓ.
அரவான் சொன்னால்
ஆ, நீர்மேல் குமரி நிலையில்லாத காயம்.
நிலையில்லாத காயம்.
ஆஹா.
ஐயா என்ன அன்னைக்கு காபந்து செய்தார்.
ஆ. ஆமா.
ஆனா
ஆ.
தமிழ்நாட்டிலே எங்க தங்கராசாசிரியர் எழுதிய பாடலை அதில் பிழை எடுக்கிறோன்னா அன்னதான புவி கோதண்டராமன்.
ஆ ஆஹா ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் நான் பபுனா ஆடும்போது ஐயா பாட்டு பூரா பாட்டு நான் வரப்படுத்தி அடுத்தபடியாக பபுனாகத்தானே இந்த தமிழ்நாட்டிலே உலாவினேன்.
ஆ ஆ ஆஹா
அவரு எனக்கு பலவிதமான உதவிகளை செய்தார்.
ஆமாம்.
திரடிச்சு கொடுத்தாரு.
ஆமாம்.
ஏதோ உதவி செய்தார்.
ஆ
இருந்தாலும்
ஆ
ஆசையுடன் வளர்த்த பூரா என்னை மறந்து போனதையா. கடவுளே, ஆசையுடன் வளர்த்த புறா என்னை மறந்து போனதையா. அன்பனும் வெங்கடாலம் ஐயா அவரும் மறைந்து விட்டாரையா. ஆசையுடன் வளர்த்த புறா தெய்வமே பணிந்து விழுந்ததையா. வையகமே சுழலுதையா. அப்பணியில்லாத என் வாழ்வில் இருள் மறைந்தே போனதையா. ஆசையுடன் வளர்த்த புறா என்னை மறந்து போனதையா. அன்பனு வெங்கடாஜலம் அவரு மறைந்து விட்டாரையா.
ஆ
அண்ணன் தம்பின்னா பாரு, தம்பி போய் அண்ணனை 30 நாள் உள்ளே கூட்டுக்கினார்.
ஆ ஆ ஆஹா.
ஏன் அவ்வளோ பாசங்கள்.
ஏன் ஆஹா.
இப்போ நீ இருக்க, எப்போ உன் தம்பி சாவான்னு பார்க்குற.
ஆ யார்?
ரெண்டும் மெத்த விட்டு வாங்கிக்கலாம்.
உன் தம்பி என்ன பண்ணுறான், எப்போ அண்ணன் சாவான்னு பார்க்குறான்.
ஆ ஆஹா.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நான் எப்போ
அப்படி இருந்தாலும்
ஆ
சொல்லுங்க. ஆ சொல்றான் பாரு.
டாய், மக்கள் செல்வாக்கு.
ஆஹா.
இந்த 64 கலையிலே அழியாத கலை
தெய்வீகமூர்த்தி கலை இந்த தெருக்கூத்து கலை.
இந்த தெருக்கூத்து கலை.
ஆ ஆ ஆ ஆ
இந்த தெருக்கூத்து கலையை காலம்பூரா அழிஞ்சாலும் நாடே அழிஞ்சாலும் இந்த தங்கராசு பேர் எப்பவுமே அழியாது.
உண்மைதாங்க. இந்த குஞ்சு குப்பத்துக்கு முன்னாடி துரைசாமி வாத்தியார் இருந்தார்.
ஆமா,
அதன் பிறகு தங்கராசு வாத்தியார்.
ஏய், நாடு அழிஞ்சா இல்லைன்னா அழிஞ்சு போவோம்.
உன்னை செருப்பாலே அடிப்பான் போகிறான்.
பட்டமலை துளித்திடுமோ வெங்கடாஜலம். என் தெய்வமே, என் கடவுளே, பாதை மாறி போயிடுமோ அப்பா என்னை பெற்றவரே. வெங்கடாஜலம் நீ இருந்தா இந்த சுமையெல்லாம் குறைஞ்சிடுமா. அது வளர்த்த பூரா என்னை மறந்து போனதையா. அன்பரும் வெங்கடாச்சலம் அவரும் மறந்து விட்டார் ஐயா. பெற்றவையை துடித்திடுமோ அப்பா, என் தெய்வமே, என் கடவுளே வெங்கடாச்சலம். பெற்றவையை துடித்திடுமோ, பிள்ளை பாசம் மாறிடுமோ, என்னை பெற்றவரே அப்பா நீ இருந்தா இந்த சுமையெல்லாம் குறைஞ்சிடுமா. அதை வளர்த்த பூரா என்னை மறந்து போனதையா. அன்பரும் வெங்கடாச்சலம் அவரும் மறந்து விட்டார் ஐயா. வெங்கடாச்சலம் முற்றார் ஒருவர்கள்
ஆம்
அனைத்து பிள்ளைகளும் ஒன்றாகத்தானே சென்று ஐயா சார்வக சாமி சாரித்து பண்ண பகவான் மோட்சமுறாய் கிடைக்க வேண்டும், ஐயா வைகுந்த பதவி அடைய வேண்டும் அப்படி என்று எங்களுக்கு ஒரு இரவு தாம்பலம் தந்து நாடகம் நடத்த வாய்ப்பினை அளித்து அனைத்து உள்ளங்களுக்கும்
சேர்ந்து ஆஹா ஆ ஆ ஆஹா அளித்த ஆ சைலன்ஸ்.
அம்மா
ஐ கோபியா.
அனைத்து உள்ளங்களுக்கும் சாமிக்கும் என் ஆசான் என் நாட்டு தமிழ் போல அவர் யாரு?
ஆ
எனக்கு தெரிந்த மட்டும் மேல்வாதி மாணிக்கம் பாரு, என் நாட்டு தமிழ் புலவர் யாரு? அவர் பொய்யாமொழி தலைவன் புரட்சி கலைஞர். அவர் பொய்யாமொழி தலைவன் புரட்சி கலைஞர். என் நாட்டு தமிழ் புலவர் யாரு? எனக்கு தெரிந்த மட்டும் எங்க வாத்தியார் மேல்வாதி மாணிக்கம் பாரு. ஐயா பூலோக கண்ணன் பேரு புகழ்பெற்ற மன்னா நடித்தாரு. என் நாட்டு தமிழ் புலவர் யாரு? எமதாசான் மேல்வாரி சந்தவி மாணிக்கம் ஐயாவுடைய பாகத்துக்கும் பல கிராமத்தில் நாடகம் பார்க்க வந்த நாடக கலா ரசிகர்களுக்கும் உமக்கும் அற்பரிவாளன் ஐயா மூச்சமுதாயம் கிடைக்கணும்னு ஆண்டவர் வேண்டுகிறேன்.
ஆ மாணிக்கம் ஆ ஆ
வெங்கடாச்சலம் பிள்ளையாகத்தானே தகுதியானே தண்டபாணி தானே, தண்டபாணி ஆறு அவர்களாலே எமக்காக பட்டு வியாபாரம் ரூபாய் 101 மேற்படி எந்த முடியாத கலி சமூகத்திலே.
ஆ ஆ ஆ
ராஜாங்கம் ராஜாங்கம்.
ராஜாங்கம் மாதளம் மட்டும்
பாரு, என் கூட ஊர் ஊரா சோறு வாங்கி திங்கிற ஒரு ராசாங்கம் தானே. முருகா
சொல்றா.
முருகா கரிபாம் பரிதேத்திர சேனையில் எவரான கரிபாம் பரிதேத்திர சேனையில் உடனா துரியோதன பாண்டியல் கடுப்பாகி ஐயா ஏழு வாரம் போட்டி.
கரிகோபரி தந்திர வேலைகள் புடமா துரியோதனாதிகள் கடுமாகி ஐயா. மாதுளமட்டை சேர்ந்த எங்களோடு நாடகக்கலையிலே 64 கலையிலே தெய்வீக முருந்த கலையிலே எங்களோடு கூட இருந்து நாடகம் நடத்திய
ஆ ஆ ஆ ஆ ஆ
ராஜாங்கம் அவரால் எமக்காக பட்டு ரூபாய் 101.
ஆ
எப்ப பேரு?
வாத்தியார் பாட்டில் பாரதி வாத்தியார் மோ பணம் குட்டி மணிக்கல்
கல் தோன்றி வந்தோன்னா காலத்தே புல் தோன்றி மூத்த குடிமகனே மூவேந்தர் ஆட்சி செய்த மூன்று.
அது கட் பண்ணிட்டு.